இந்த பூவோட பேர் அகத்தி பூங்க. எனக்கு உழவர் சந்தையில் தாங்க கிடச்சிது. எப்போ மார்க்கெட் போனாலும் இந்த பூ இருக்கான்னு பார்த்துட்டே வருவேன். சீக்கிரமாக இந்த பூ காலியாகிடுங்க. இந்த பூவில் இருக்க இந்த நரம்பு பகுதியை மட்டும் எடுத்துகிட்டு கீழே இருக்க காம்பையும் எடுத்துகிட்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணலாங்க. இந்த பூவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை பொரியலாக செய்யலாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான அளவு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுட்டு லைட்டாக வதக்கி விட்டுடலாம். இந்த பொரியலுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நான் கையளவு சின்ன வெங்காயம் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு பொடியாக கட் பண்ண அகத்திப்பூவை ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த அகத்திப்பூவில் சுண்ணாம்பு சத்து நிறைய இருக்குங்க. முன்னெல்லாம் அறுபது எழுபது வயசு வந்தால் தான் முட்டி வலி இருக்கிறதா சொல்லுவாங்க. ஆனால் இப்போது கால்சியம் குறைபாடு அதிக அளவில் இருக்கிறதுனால முப்பது வயசு தாண்டினாவே முட்டி வலி இருக்கிறதா சொல்கிறாங்க. இது ரொம்பவே இயல்பாயிடுச்சுங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே பூ நல்லா வதங்கிடும். இப்போது நான் ஒரு மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேங்க. இந்த பொரியல் செய்யும் போது நான் எப்பயும் தேங்காய் பூ சேர்க்கிறத விட முட்டை சேர்த்து தாங்க கொடுப்பேன். அப்போ தான் என்னோடய குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்றாங்க. சுவையும் அருமையாக இருக்குது. எப்போ இந்த பூ கிடைச்சாலும் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோட பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.